மக்காவில் ஒரு சிறுவன். அப்துர் ரஹ்மான் எனும் சிறுவன் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தான். அவனது தந்தை ஒரு தர்மக்காரர், தினமும் என்ன கிடைக்கிறதோ அதை பசியவர்களுக்கு அளிக்கிறார். ஆனால் வீட்டில் சில நேரம் உணவு கூட இருக்காது. அப்துர் ரஹ்மான் சின்ன வயதிலிருந்தே அல்லாஹ்விடம் மிகவும் நம்பிக்கை கொண்டவன். அவன் தாயார் அவனிடம் சொல்லுவாள், நீ ஒருபோதும் ஏமாற்றமடைய வேண்டாம். அல்லாஹ் எப்போதும் நம்மை கேட்கிறார். ஒரு நாள் அவன் பள்ளியில் நண்பர்கள் எல்லாம் புதிய கைகள், புத்தகங்கள், அழகான குடைகள் வைத்திருந்தார்கள். அவனுக்கு பழைய புத்தகம் மட்டும். அவன் உள்ளுக்குள் ஏமாற்றம். ஆனாலும் அவர் என்ன செய்தான் தெரியுமா? அவன் ஒருநாள் இரவு தனியாக ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்தான். அவன் சிறு கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடம் சொன்னான், யா அல்லாஹ், என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சுகம் தா. நானும் படிக்க ஆசைப்படுகிறேன். நான் பெரியவனாகி உங்கள் மார்க்கத்துக்காக வேலை செய்ய ஆசைப்படுகிறேன். அடுத்த நாள் அற்புதம். அவன் பள்ளிக்கு சென்றபோது ஒரு வயதான வியாபாரி பள்ளிக்கு வந்திருந்தார். அவர் ஏழை மாணவர்களுக்கு உதவ விரும்பினார். ஆசிரியர், அப்துல் ரஹ்மான் மிகவும் நேர்மையானவனாக இருக்கிறான் என்று சொன்னார். அந்த வியாபாரி அவனை அனுப்பினார் ஒரு சிறந்த மத்ரஸாவுக்கு படிக்க. புத்தகம், டிரஸ், உணவு எல்லாம் இலவசம். அவன் பெரிதானான். அப்துர் ரஹ்மான் மெதுவாக வளர்ந்தான். இளமையில் ஹாபிழாகி பின்னர் அறிஞராக ஆனான். பிறகு உலகம் முழுவதும் பயணித்து குழந்தைகளுக்காக இலவச மத்ரஸாக்கள் நிறுவத் தொடங்கினார். அவன் எப்போதும் சொல்வதுண்டு, என் வாழ்க்கையில் நடந்த முதல் அற்புதம் ஒரு சிறு துஆ தான். துஆ என்பது குழந்தைகளுக்கே கூட ஒரு மிக பெரிய ஆயுதம். நேர்மையும் ஈமானும் இருந்தால் அல்லாஹ் வழியமைக்கிறார். பணத்தால் அல்ல, இறையன்பால் வாழ்வு வளமடைகிறது.